இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான உலக சமூக தொடர்பு நாளுக்கான செய்தியிலே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்றைய தொடர்பாடல் அடுத்தவர்களை பாதித்து அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பின்னணியிலே நமது தொடர்பாடல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் விளக்கி கூறுகின்றார். நமது தொடர்பாடல் பணிவோடும் மரியாதையோடும் உங்கள் எதிர்நோக்கை விளக்கி கூறுங்கள் என்ற பேதுருவின் வாக்கியங்களை முன்வைத்து திருத்தந்தை கூறுகின்றார். பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது சொற்றொடரிலே இப்படி பார்க்கிறோம். உங்கள் உள்ளத்தில் கிறிஸ்துவை ஆண்டவராக கொண்டு அவரை தூயவர் என போற்றுங்கள். நீங்கள் எதிர்நோக்கை இருப்பதை குறித்து யாராவது விளக்கம் கேட்டால் நீங்கள் எப்போதும் விடையளிக்க தயாராக இருங்கள். ஆனால் பணிவோடும் மரியாதையோடும் விடையளியுங்கள். உங்கள் மனசான்றும் குற்றமற்றதாயிருக்கட்டும். அப்போது உங்கள் கிறிஸ்துவ நன்னடத்தையை பழிக்கின்றவர்கள் உங்களை இழிவாக பேசியதை குறித்து வெட்கப்படுவார்கள். இந்த இறைவார்த்தை பகுதியின் அடிப்படையிலே நமது தொடர்பாடல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று மூன்று செய்திகளை திருத்தந்தை அவர்கள் நம்முன் வலியுறுத்தி கூறுகின்றார்.